அனைவருக்கும் வணக்கம். அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட வாழ்க்கையோட ரகசியத்தை பத்தி நம்ம இந்த பகுதியில பார்க்க போறோம். இந்த நட்சத்திரக்காரங்களோட அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். இது ஒரு பெண் நட்சத்திரமாகும். இதுல ஒன்னு ரெண்டு பாதங்கள் மகர ராசியும் மூன்று நான்கு பாதங்கள் கும்பராசியும் குறிக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வைக்கக்கூடிய பெயரோட முதல் எழுத்து கா, கி, கு, கு, கே. இதுல பெயர் வைத்தா இவங்க வாழ்க்கை நல்லபடியா அமைய ஆரம்பிக்கும். இந்த நட்சத்திரக்காரங்களோட குண அமைப்பு செவ்வாய் பகவானோட நட்சத்திரம் என்பதால பல கலைகளையும் கற்று வைத்திருப்பாங்க. பிறரோட முகத்தை நேருக்கு நேரா பார்த்து பேசுவாங்க. மெதுவா நடப்பாங்க. ஆடை ஆபரணங்கள் மீது அதிக ஆசையும் கொண்டிருப்பாங்க. தன்னோட பேச்சாற்றலால எதிரிகளை ஓட ஓட விரட்டவும் செய்வாங்க. அழகும் அறிவும் நிறைந்தவர்களாகவும் இருப்பாங்க. மற்றவர்களோட சொத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க. அடுத்தவங்க தன்னை பற்றி விமர்சிக்கிறத ஒரு பெருசா எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. உலகமே தலைகீழா கவிழ்ந்தாலும் அஞ்சாமல் இவங்க இருப்பாங்க. அடுத்தவங்க கிட்ட உதவியை எதிர்பார்க்க மாட்டாங்க. ஜாதி, இனம், மொழி மீது அதிக பற்று இவங்களுக்கு இருக்கும். மதியாதவர் வாசப்படி மிதிக்க கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவும் கன்ஃபார்மா இருப்பாங்க. இவங்க கிட்ட யாராவது வலிக்கு சண்டைக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களோட நிலைமை அவ்வளவுதான் அப்படிங்கிற அளவுக்கு இவங்க கோபமா நடந்துக்க ஆரம்பிப்பாங்க. இந்த நட்சத்திரக்காரங்களோட குடும்ப அமைப்பு மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள், சகோதரர்கள் மீது நல்ல அன்பாவும் பாசமாவும் இருப்பாங்க. இவங்களோட வாழ்க்கைக்கு தேவையான சரியான வழிகாட்டுதலையும் இவங்க காட்டுவாங்க. தப்பே செய்யறவங்களா இருந்தாலும் அதை பேசி நல்லபடியா திருத்த நினைப்பாங்க. ஆனா இவங்க ஒரு பெரிய முன்கோபி. தாய் தந்தை ஆயுள் காலம் வரை பேணி காப்பாங்க. கோபம் இருக்கும் இடத்துல குணம் இருக்குங்கிற மாதிரி இவங்க எந்த அளவுக்கு கோபமா இருந்தாலும் அந்த அளவுக்கு குடும்பத்து மீது ரொம்ப பாசமா அக்கறையாகவும் நடந்துக்க ஆரம்பிப்பாங்க. இவங்களுடைய குடும்பம் மிகவும் மகிழ்ச்சியான குடும்பமா இவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இலவசமா கிடைக்கக்கூடிய பொருள்களுக்கு இவர் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இந்த நட்சத்திரக்காரங்களோட தொழில் அமைப்பு பூமி மீது தீராத மோகம் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். பலர் நாட்டை காக்கும் இராணுவ படைகள்ல அதிகாரிகளாகவும் விலகுவாங்க. சில பேர் காவல்துறை, சமூகம் காக்கும் இயக்கங்கள்ல சேர்ந்து இருப்பாங்க. இவங்க ஒரு கடின உழைப்பாளியாகவும் இருப்பாங்க. முத்து, பவளம் போன்றவற்றில லாபம் பெறுவாங்க. விளையாட்டுத்துறையில அதிக ஆர்வம் இருக்கும். மாநில அளவுல அதிக பரிசுகளையும் இவங்க வென்றிருப்பாங்க. எதுலையுமே தனிச்சு நின்று போராடி வெற்றி பெற ஆரம்பிப்பாங்க. இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேல இவங்க நிறைய போராட்டங்கள் சந்திச்சாலுமே முப்பத்தி ஏழு வயசுல இருந்து சமூகத்துல ஒரு நல்ல அந்தஸ்தை பெறுவாங்க. அரசியல ஈடுபாடு இவங்களுக்கு அதிகமா இருக்கும். அடிமைத்தனம், மூட நம்பிக்கையிலிருந்து வெளியேறவும் இவங்க ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. அதே போல முன்னேற்றமும் அதில் அடைய ஆரம்பிப்பாங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் கை கால்கள் வலி, நரம்புகள்ல பிரச்சனை, இருதயம், ரத்தம் சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படும், மயக்கம், தலை சுற்றல், இதய துடிப்பு அதிகமாதல் போன்ற வியாதிகள் இவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இவங்க வழிபாட்டு மரம் வன்னி மரமாகும். வன்னி மரத்துக்கு செவ்வாய்க்கிழமையும் இவங்க நட்சத்திர நாளே வழிபட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா இவங்க ஆசைப்பட்டது சீக்கிரம் நடக்க ஆரம்பிக்கும். இவங்க நட்சத்திர நாள்ல இவங்க செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் தாலிக்கு பொன் உருக்குதல், திருமணம் செய்தல், சீமந்தம், உபநயம், குழந்தைகளுக்கு மொட்டை அடித்தல், காது குத்துதல், பெயர் வைத்தல், பள்ளியில் சேர்த்தல் போன்றவற்றை இவங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இவங்களுக்குரிய வழிபாட்டு ஸ்தலம் சென்னை திருவான்மியூர் உள்ள கடற்கரை ஸ்தலம் வான்மீக மருதீஸ்வரர் கோயில். இந்த கோயில்ல இவரோட நட்சத்திர நாள்ல இவங்க வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அப்படி பண்ணால் இவங்க நினைச்சது நடக்கவும் ஆரம்பிக்கும். இவங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், சித்திரை. இந்த நட்சத்திரக்காரங்களை இவங்க திருமணம் செய்யக்கூடாது. மிக்க நன்றி.